Hi friends, welcome back to Success Earning 555. நியூவாக லான்ச் ஆகிருக்க filmcash அப்படின்ற ஒரு ஆப்னோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா worldform chargebuddyன்ற ஆப் வந்ததில் அந்த ஆப்போட சேம் கான்செப்ட் தான் இந்த ஆப்புமே. சார்ஜ் புட்டியில் இன்னுமே வந்து வித்ட்ரால் எடுத்துகிட்ருக்கோம். நல்ல ஒரு ப்ராஃபிட், எல்லாருமே யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் தான் இருக்கும் அந்த ஆப்பில். அதே சேம் கான்செப்ட் ஆப் தான் இந்த ஆப்பு. இந்த ஆப் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய குரூப்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆப்போட ஒன் பை ஒன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர்னஸாக கொடுப்பேன். மினிமம் வந்து 300 ரூவா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 ரூபாய் 20 பைசாலேருந்து 10 ரூபா 80 பைசா வந்து கிடைக்கிது. அதுவே 500 ரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 28 ரூபா 80 பைசா வந்து ரிசீவ் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 365 நாள் இதெல்லாம் வந்து ஒன் டைம் மட்டும்தான் பர்ச்சேஸ் வந்து பண்ண முடியும். 800 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 52 ரூபா 80 பைசா 365 நாள். 2000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 114 ரூபா வரும் ரிசீவ் ஆகும். 365 நாள் ரெண்டு டைம் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவே 5000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 303 ரூபா 365 நாள் வந்து இதுவுமே வந்து ஒன் டைம் தான் வந்து ரிசீவ் வந்து நம்ம பண்ண முடியும், பர்ச்சேஸ் வந்து பண்ண முடியும். மினிமம் வித்ட்ரால் வந்து 130 ரூபா, டேக்ஸ் வந்து 20% வந்து பிடிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரே ஒரு ஃப்ரீ பிளான் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரீ பிளான் வந்து 100 ரூபா, ஒரு நாளைக்கு 100 ரூபா வந்து ஒரு நாளைக்கு மட்டும் கொடுக்குறாங்க ஃப்ரீ பிளானு. அதுவுமே வந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் நீங்கள் கன்ஃபார்மாக யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம். ஆல்ரெடி சார்ஜ் புட்டியில் இன்னமும் ப்ராஃபிட்டில் இருக்கும், வித்ட்ரால் வந்து வந்துட்டுருக்கு. இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் இன்னொரு ஆஃபர் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் இன்வைட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ஒரு 3 பேர் இன்வைட் ஆகியிருந்தாங்கன்னா ஒரு 1000 ரூபாய் ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 7 ரூபா டெய்லி ஆட் ஆகுற மாதிரி. இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் வந்து நல்லா வந்து ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க. இதில் எப்படி நம்மளோட அமௌண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my advertisement அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் பிளேஸ்மெண்ட்டுன்னு அதுக்குள்ளார்க்க போயிட்டு நம்ம ஃப்ரீ பிளானு ப்ளஸ் நம்ம ரீசார்ஜ் பண்ண பிளானு அதில் ரிசீவ் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோன்னா நமக்கு டைரெக்டாக வேல்நெட்டில் ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதுவும் ரிசீவ்னு கொடுத்தோன்னே நமக்கு வேல்நெட்டில் வந்து ஆட் ஆகிடும். இதுதான் வந்து இந்த ஆப்போட கான்செப்டே. நெக்ஸ்ட்டு வந்து டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இன்வைட் ஆகியிருந்தாங்கன்னா 100 ரூபா ரிவார்டு, 3 பேர்னா 300 ரூபா ரிவார்டு, 5 பேருக்கு 500 ரூபா ரிவார்டு, 10 பேருக்கு 1000 ரூபா ரிவார்டு, 20 பேருக்கு 2000 ரூபா ரிவார்டு அப்படின்ற மாதிரி ரிவார்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே சார்ஜ் பட்டிலையும் சேம் கான்செப்டில் தான் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து ரிசீவ் பண்ணியிருப்பாங்க, ப்ராஃபிட் எடுத்திருப்பாங்க. அதே கான்செப்ட் தான் இந்த ஆப்புமே கொடுத்துருக்காங்க. அதனால் மோஸ்ட்லி வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்போட நெக்ஸ்ட்டு வித்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 130 ரூபா இருந்தால் வித்ட்ரால் எடுத்துக்கலாம்.
மண்டே டு சண்டே 9 மணிலேருந்து 6 மணி வரையும் வித்ட்ரால் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வித்ட்ரால் டேக்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 20% வந்து பிடிக்கிறாங்க. இப்படி பர்சன்டேஜ் அதிகமாக இருக்க ஆப்ஸ் வந்து நல்லாவே ரன் ஆகும். அதனால் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஆட் ஆகிக்கோங்க. ஆப்போட டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கொடுப்போம். நெக்ஸ்ட் இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமௌண்ட் வந்து எந்த அமௌண்ட் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் அப்படின்னு கொடுத்து நீங்கள் பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே எதில் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மெயின் பேஜ் வந்தோடனே நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராடக்ட்டை வந்து பை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மை அட்வர்டைஸ்மெண்ட்டில் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். இதை மாதிரி ஆப் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுத்து தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த ஆப் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஆப்பில் மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ப்ராடக்ட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்னமுமே இதில் நிறையா ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. அதனால் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.